மகாநதியின் எப்பறமும் விஜய் நீ பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, மேலும் மேலே பிரச்சனை நம்மளுக்கு தான் சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கு அப்படின்ட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் இருந்துட்டு ஒரு நாள் மட்டும் இவங்களை இங்கே தங்க வச்சுக்கலாம் பாட்டின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஏதுன்றதை நான் கண்டிப்பாக விசாரிச்சு இது பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவை நான் கட்டிடுவேன் பாட்டின்றாங்க. இல்லைடா, இந்த காவேரி என்னைக்கு நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தியோ அன்னைத்துலேருந்து உனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை மட்டும்தான் அப்படின்றாங்க. காவேரி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு விஜய் அவங்களுடைய பாட்டி கிட்ட, பாட்டி என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கள், சும்மா தேவையில்லாமல் எங்கே சுற்றி அங்கே சுற்றி காவேரியை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. காவேரி கல்யாணம் பண்ண அப்புறம் தான் நான் சந்தோஷமாக இருக்கேன் பாட்டி, அதை விட்டுட்டு சும்மா இப்படி பண்ணாதீங்கன்னுவாங்க. அதுக்கு தாத்தாவும் பாட்டியை திட்டுக்கிட்டு இருக்காங்க. சும்மா காவேரி ஏதாச்சும் ஒன்று குறை சொல்லுறேன்னு உனக்கு தூக்கம் வராது, எதுக்காக நீ இப்படி பேசிட்டு இருக்கேன்னு பாட்டியை திட்டுறாங்க. பின்ன இவ வந்த பிறகு தானே நம்ம குடும்பமே இந்த அளவுக்கு நாசமாக போச்சு அப்படின்னுவாங்க. அப்போ காவேரியை ஃபீல் பண்ணுறாங்க பாட்டி. அப்படி நான் வந்து என்ன பாட்டி பண்ணிட்டேன்றாங்க. உங்கள் பேரை நான் உங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டேன்னா விட்டு அப்படி கூட செஞ்சுட்டு போல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி இதை கேட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு சாரதா, எங்களால் உங்களுக்கு பிரச்சனை வேண்டாம், நாங்கள் வேற எங்கேயாச்சும் போயிடுறோம் அப்படின்னுவாங்க. அதை கேட்ட விஜய் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது அத்தை, நீங்கள் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணி விஜய் தான் வீட்டில் இருக்க வைக்கிறாங்க அவங்க. அதோட இந்த பிரம முடிச்சிருக்காங்க. Thank you.